பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அரசு மருத்துவர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியரின் புகைப்படம் மற்றும் வீடியோ வெளிவராமல் காப்பாற்ற போராடிய காவல்துறையினர். திருச்சி மாநகர பகுதியில் தனியார் தொடக்கப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள சில மாணவிகள் விடுதியில் தங்கி பயின்று வருகின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக கிரேஸ் சகாயராணி பணிபுரிந்து வருகிறார். இவரது மகன் சாம்சன் லால்குடியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இவர் மாணவிகள் தங்கி படிக்கும் விடுதிக்கு அடிக்கடி சென்று அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது போல கடந்த ஆறு மாத காலமாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து குழந்தைகள் உதவி மையம் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு என்ற எண்ணிற்கு புகார் வந்ததன் அடிப்படையில் திருச்சி மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் விஜயலட்சுமி கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி போக்சோ சட்டத்தின் கீழ் சாம்சங் மீது வழக்கு பதிவு செய்தும் அதற்கு உடந்தையாக இருந்த அவரது தாய் கிரேஸ் சகாயராணி மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து காலை முதல் காவல் நிலையத்தில் வைத்து பத்து மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த தகவல் அறிந்து அங்கு வந்த பத்திரிகையாளர்களுக்கு போலீசார் எந்தவித தகவலையும் தர மறுத்தனர். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் திருச்சி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு இரவு எட்டு முப்பது மணிக்குள் நீதிபதி இல்லறத்தில் குற்றவாளிகளை ஆஜர்படுத்துவதாக இருந்தது. குற்றவாளி சாம்சன் மருத்துவர் என்பதால் அவர் தனக்கு பிரஷர் உள்ளது, சர்க்கரை நோய் உள்ளது, நெஞ்சு வலிக்கிறது என பலவாறு கூறி சோதனைகளை தாமதப்படுத்தினார். சோதனைகள் நிறைவடைந்து அவர்கள் இரவு ஒன்பது மணி அளவில் வெளியே அழைத்து வரப்பட்ட போது பத்திரிகையாளர்கள் மருத்துவமனை வளாகத்தில் கூடியதால் போலீசார் சாம்சனுக்கு மிகப்பெரிய துண்டு ஒன்றை தலையில் வைத்து அவரது முகத்தை மறைத்தும் கிரேஸ் சகாயராணியின் முகத்தை மூடியவாறும் அழைத்து வந்தனர். மருத்துவமனையில் இருந்த பொதுமக்கள் பலரும் நூறு ரூபாய் திருடும் திருடனின் புகைப்படத்தை பத்திரிகையில் வெளியிடும் போலீசார் பாலியல் குற்றவாளிகளுக்கு இவ்வளவு பாதுகாப்புடன் முகத்தை மூடி அழைத்து செல்கின்றனே என்றார். குற்றவாளிகளை அழைத்து சென்ற போலீஸ் வாகனத்தின் பின்தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் சென்றனர். பின்னர் நீதிமன்றத்திற்கு உள்ளே உள்ள மகிழா நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்த வந்தபோது மணி ஒன்பதற்கு மேல் ஆனதாலும் மகிழா நீதிமன்ற நீதிபதி விடுமுறையில் இருப்பதாகவும் கூறினர். இவை அனைத்தையும் தொடர்ந்து விரட்டி விரட்டி படம் பிடிக்க செய்தியாளர்கள் முயற்சி செய்தனர். இதனால் உதவி ஆணையர் ஜெயசீலன் செய்தியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். விரட்டி ஏன் படம் எடுக்கும் முயற்சி செய்கிறீர்கள் என்று உதவி ஆணையர் கேட்டபோது, நீங்கள் முகத்தை மூடி ஏன் இப்படி அழைக்கிறீர்கள் என்று கேட்டனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் திருச்சி நீதிமன்றத்தில் இருந்து தபால் நிலையம் சாலை, டிவிஎஸ் டோல்கேட், மாம்பழ சாலை, காவிரி ஆறு பாலம், சத்திரம் பேருந்து நிலையம் வழியாக இருபது கிலோமீட்டர் தூரம் குற்றவாளிகளை போலீஸ் வாகனத்தில் வைத்துக் கொண்டு ஆய்வாளர் நிர்மலா மற்றும் காவலர்கள் ஊரை சுற்றி காண்பித்து காந்தி சந்தை மார்க்கெட் நிலையத்திற்கு அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல் இருவரையும் காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். இந்த இருபது கிலோமீட்டர் தூரமும் பத்திற்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் தங்களது இருசக்கர வாகனத்தில் போலீஸ் வாகனத்தை துரத்தி சென்று படம் பிடித்தனர். அப்போது போலீஸ் வாகனத்தின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த குற்றவாளி கிரேஸ் சகாயராணி பெண் காவலர் மடியில் படுத்து உறங்கிவிட்டார். காந்தி மார்க்கெட் காவல் நிலையம் வந்தவுடன் போலீசார் அவரை எழுப்பி அழைத்து சென்றனர். இந்நிலையில் இன்று காலை திருச்சி நீதிமன்றத்தில் தாய் மகனையும் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.